Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தர் தேவர்களுக்கெல்லாம் தேவனாயிருக்கிறார். அவரே உன்னதமான தேவனாயிருக்கிறார். அவரே உயர்ந்தவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் 8வது வசனம். தேவன் மரித்தோரை எழுப்புகிறது நம்பப்படாத காரியம் என்று நீங்கள் எண்ணுகிறது என்ன? தேவன் மரித்தோரை எழுப்புகிறது நம்பப்படாத காரியம் என்று நீங்கள் எண்ணுகிறது என்ன? பவுல் அகிரிப்பா ராஜாவினிடத்திலே சொல்லுகிறதான வார்த்தை என்று பார்க்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் எழுப்பினார் என்று வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. சீஷர்களும் கண்டார்கள். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து சுமார் 500 பேருக்கு அதிகமான பேருக்கு தரிசனமாகி ஒரு மேகத்திலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். 40 நாட்கள் அவர் பலருக்கு தரிசனம் கொடுத்தார் என்று பார்க்க. ஆனால் வேதபாரகரும் சதுசேயரும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அவர் எழுந்திருக்கவில்லை, சீஷர்கள் களவாய் அவரை சரீரத்தை திருடி கொண்டு போய் அவர் உயிரோடு எழுந்தார் என்று சொல்லுகிறார்கள் என்று ஒரு பொய்யை பரப்பினார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல பவுல் மிகவும் திட்டவட்டமாக சொல்லுகிறார், தேவன் மரித்தோரை எழுப்புகிறது நம்பப்படாத காரியம் என்று நீங்கள் எண்ணுகிறது என்று. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு உயிர்த்தெழுதலை தேவன் வைத்திருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்ததினால தான் நாமும் உயிர்த்தெழுவோம் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அவர் உயிரோடு எழுந்ததினால தான் இன்றைக்கும் இந்த சுவிசேஷம் ஜீவனுள்ளதாக காணப்படுகிறது என்று பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் 35, 36 வசனங்களை நாம் பார்க்கும்போது, ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடு வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில், புத்தியினனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாதே. மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், அவர்களுடைய சரீரம் எப்படி இருக்கும் என்று ஒருவன் சொல்வானாகில் அவனை புத்தியினனே என்று பவுலடியார் அழைக்கிறார். நீ விதைக்கிற விதை சாக வேண்டும், மற்றபடி அந்த விதை உயிர்க்க மாட்டாது என்று திட்டவட்டமாக சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் கூட கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுதலை தந்திருக்கிறார். இந்த உயிர்த்தெழுதல் மேன்மையானது. இந்த உயிர்த்தெழுதல் இருக்கிறபடியினாலே தான் நாம் அந்த நித்திய ராஜ்யத்திலே பிரவேசிப்போம் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டாகிறது.
அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி ஆண்டவர் எல்லா மனுஷனையும் எழுப்பி நியாயம் தீர்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நம்முடைய கிரியைகளெல்லாம் நியாய தீர்ப்புக்கு ஏதுவானவைகள் என்கிறதை அறிந்து பயத்தோடு கர்த்தருக்காக நாம் ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அன்பும் இரக்கங்களும் மிகவும் விலையேறப்பெற்றவைகளாக இருக்கிறது. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும். கர்த்தர் கூட இரு. இந்த நாளும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.